யூதேயாவில் உள்ள பெத்லகேமிலே பிறந்த இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு யூதருக்கு ராஜா. யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம். மத்தேயு 2:2. இங்கிலாந்து தேசத்தில் உள்ள பக்கிங்ஹாம் அரண்மனையில் ஒரு முறை விருந்து ஒன்று நடந்தது. அந்த விருந்தில் பிரிட்டனின் அரசி எலிசபெத் மகாராணி சிறுமியாக இருந்த நேரம் இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கும் படம் ஒன்று அந்த விருந்து மண்டபத்தில் மாட்டப்பட்டிருந்தது. சிறுமியாய் இருந்த எலிசபெத் ராணி அந்த படத்தை காட்டி அந்த விருந்துக்கு வந்த நபர்களிடம், இதோ இவர்தான் உண்மையான ராஜா என்று எங்கள் அப்பா கூறுவார் என்று கூறினாராம். இந்த வார்த்தை பக்தி கலந்த மௌனத்தை அந்த விருந்திலே பங்கு கொண்டவர்கள் நடுவிலே உருவாக்கிற்றாம். ஆம், நமது தேவன் ராஜாதி ராஜாவாய் யூதருக்கு ராஜாவாக காணப்படுகிறார் என்பது உண்மைதான். ஆம், அன்று இயேசு பிறந்த நேரத்திலும் யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே, அவரை காண வந்தோம் என்று சாஸ்திரிகள் அவரை காண ஏரோதுவின் அரண்மனைக்கு வந்து கேட்டதை நாம் பார்க்கிறோம். ஆம், வானியல் அறிவு பெற்றிருப்பது இன்று வரை ஆச்சரியமான ஒரு காரியம்தான். இன்று போல் விஞ்ஞான வளர்ச்சி இல்லாத அந்த காலத்திலும் வானத்து நட்சத்திரங்களை கவனித்து கணித்து கொண்டிருந்த அந்த சாஸ்திரிகள் பெத்லஹேமுக்கு வந்தது ஆண்டவரின் அதிசய நடத்துதல்தான். ராஜாதி ராஜாவாக பிறந்திருக்கிறார் என்பதை அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டு யூகித்து ஆண்டவரை பார்க்க வந்தனர். கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் வந்தார்கள் என்று வேதம் கூறுகிறது. இவர்கள் பல மாதங்கள் பயணம் செய்து வந்தார்கள். இவர்கள் யூதர்கள் அல்ல. யூதர்களல்லாத இவர்கள் வேதத்தை பற்றி தெரியாதவர்களாயிருந்தும் ஆண்டவரது வழி நடத்துதலை பெற்றவர்கள். இவர்கள் பக்தி உள்ளவர்களாய் இருந்தார்கள். விலை உயர்ந்த காணிக்கைகளை கொண்டு வந்து பொன், தூபவர்க்கம், வெள்ளை பூவுலத்தை கொண்டு வந்து ஆண்டவருக்கு முன்பாக சாஷ்டாங்கமாய் விழுந்து பணிந்து கொண்டார்கள் என்று பார்க்கும்போது இவர்களது பணிவை நாம் பார்க்க முடிகிறது. ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இந்த சாஸ்திரிகள் ஞானிகள்தான். ஆனால் ஞானத்தின் ஊற்றாகிய ராஜாதி ராஜாவை தரிசித்தார்கள். நட்சத்திரங்களை ஞானமாய் கவனித்தவர்கள் நட்சத்திரங்களை படைத்த ராஜாதி ராஜாவை தரிசிக்க வந்தனர்.
வானவரை தரிசித்தனர் வான ஆராய்ச்சியாளர்கள். இன்னுமாய் இந்த சர்வலோகத்திற்கும் ராஜாதி ராஜாவாய் இருக்கிற உண்மையான ராஜாவை அவர்கள் தரிசித்து ஆண்டவரை போற்றி பணிந்தனர் என்று பார்க்கிறோம். ஆம், யூதருக்கு ராஜாவாக பிறந்த இயேசு கிறிஸ்து தான் இந்த உலகத்திலே ராஜாதி ராஜாவாய் அனைவருக்கும் ராஜாவாக அவர் அரசாட்சி செய்கிறார். அவரது ராஜ்யத்திற்கு முடிவிராது என்று வேதம் கூறுகிறது. ஆம், அப்படிப்பட்ட ராஜாதி ராஜாவை நாமும் பணிந்து தொழுவோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. யூதருக்கு ராஜாவாக பிறந்து உமது ராஜ்யத்திற்கு முடிவிராமல் ஆண்டவரே இன்றும் நீர் அரசாட்சி செய்து வருகிறீர் இயேசப்பா. ஆண்டவரே, அந்த அரசாட்சியில் நாங்களும் உம்மை அந்த வானசாஸ்திரிகள் பணிந்து கொண்டது போல சாஷ்டாங்கமாய் உம்மை பணிந்து ஆண்டவரே உம்மை தொழுது கொள்ளும் கிருபைகளை தாருமப்பா. ஆண்டவரே, இந்த உலகத்தின் எல்லா காரியங்களிலும் நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்காதபடி ஆண்டவரே உண்மையான மெய்யான ஜீவனுள்ள தேவனை ஆண்டவரே நாங்கள் பணிந்து கொள்வதற்கு எங்களுக்கு கிருபை செய்தருளும். இந்த christmas நாட்களில் ஆண்டவரே யூதருக்கு ராஜாவாக பிறந்த உம்மை காணும் கிருபைகளை எங்களுக்கும் கொடுத்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.